எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
போர்டில் 3 படங்களை வரைஞ்சிருக்கேன் இல்லையா? இந்த படம் என்ன படம்னு கண்டுபிடிக்க முடியுதா? சதுரம். Very good. இந்த படத்துக்கு எப்படி சுற்றளவு கண்டுபிடிக்கலாம்? ரக்ஷனாக்கு நல்லா கைத்தட்டிடுங்க. Very good. யார் செய்யறீங்க? விஷ்ணு ஓடிவாங்க. இப்ப முதல் சதுரத்தோடைய சுற்றளவை எப்படி கண்டுபிடிச்சீங்க?
கூட்டி.
கூட்டி. Very good, super. இப்ப விஷ்ணு வந்து தொடர் கூட்டல் முறையில சதுரத்தோடைய சுற்றளவை கண்டுபிடிச்சான் இல்லையா? இதை பெருக்கல் கூற்றா யாரு மாத்த வரீங்க? சூப்பர். வாங்க, யார் வரீங்க? எஸ்தர் வாயா. சூப்பர். எப்படி 8 சென்டிமீட்டர் வந்துச்சு?
4 முறை 2 வந்திருக்கு.
Very good, super. கை கொடுங்க. சிறப்பு. முதல் சதுரத்துக்கான சுற்றளவை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஏன் அப்படின்னா 4 பக்கத்தோடைய அளவுமே என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. அதனால ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சு. இதே இது ரெண்டாவது சதுரத்துல ஒரு பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது? செந்தில் கதை ஞாபகம் இருக்கா? அவர் தோட்டத்தை போய் எத்தனை பக்கம் அளந்தாரு? ஒரு பக்கம் அளந்துட்டு சரியா வாங்கிட்டு வந்தாரா இல்லையா? சரியா வாங்கிட்டு வந்தாரு. எப்படி சரியா வாங்கிட்டு வந்தாரு?
எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால.
Very good. இப்ப இந்த சதுரத்துக்கு ஒரு பக்கம் தான் அளவு கொடுத்துருக்காங்க. நம்மளால இப்ப கண்டுபிடிக்க முடியுமா சுற்றளவு? எப்படி சொல்லுங்க பாப்போம். யார்? 12. Very good, super. நல்லா கை தட்டிருங்க. சிறப்பு. எப்படி 12 வந்துச்சு?
கூட்டி.
இதே இது வந்து பெருக்கல் கூற்றுல சொல்லணும்னா
4 பெருக்கல் 3 12.
Very good, super. நல்லா கை தட்டிருங்க. சிறப்பு. இப்ப சதுரத்துடைய சுற்றளவுக்கான வாய்ப்பாடை கண்டுபிடிக்கலாமா? சதுரத்துக்கு எத்தனை பக்கங்கள் சமமா இருக்கும்? Very good. அப்ப இங்க என்ன போடணும்? 4 பெருக்கல், இது என்ன அளவு? Very good, super. இப்ப 4 இன்ட்டு ஒரு முறை சொல்லுவோமா?
இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட். இப்ப இந்த சதுரத்துக்கான சுற்றளவை இந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்தி சொல்லுங்க பாப்போம்.
4 பெருக்கல் 6 24 centimetre.
Very good, super. நல்லா கை தட்டுங்கடா தங்கங்களா. Very good. இப்ப சதுரத்தோட சுற்றளவை எப்படி எளிமையா கண்டுபிடிக்க வாய்ப்பாடு உருவாக்கணுமோ அது மாதிரி செவ்வகத்துக்கு நீங்களே உருவாக்குறீங்களா? ரெடியா? சிறப்பு.
முடிச்சிட்டாங்க.
ஏய் சூப்பர்யா, சொல்லுங்க எப்படி உருவாக்குனீங்கன்னு.
செவ்வகத்தின் சுற்றளவு ஈக்குவல் நீளம் பிளஸ் அகலம் பிளஸ் நீளம் பிளஸ் அகலம்.
Very good, super. Esther கலக்குறீங்க. Very good. சரி, இப்ப செவ்வகத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாட்டை உருவாக்குனதுல எஸ்தர் எத்தனை நீளம் போட்டிருக்காங்க, எத்தனை அகலம் போட்டிருக்காங்க? 2 அகலம். இப்ப நீளத்தெல்லாம் ஒரு பக்கம் தனியா எழுதிருவோமா? நீளம் கூட்டல் நீளம், அதுக்கப்புறம்
அகலம் கூட்டல் அகலம்.
வெரி குட், கூட்டல் அகலம் கூட்டல் அகலம். அடுத்து என்ன பண்ண போறோம்? எத்தனை நீளம் இருக்குது? 2. இப்ப 2 நீளம் இருக்குன்னு ரொம்ப அழகா சொன்னீங்க இல்லையா? இப்ப அகலம் எத்தனை இருக்குது? Very good, 2 பெருக்கல் அகலம். சூப்பரா சொல்லிட்டீங்க. Very good. இப்ப செவ்வகத்தினுடைய சுற்றளவை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாட்டை ரொம்ப பிரமாதமா உருவாக்கிட்டோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுமா ஒரு முறை? Very good, super, very good.